நான் கோயம்புத்தூர்ல இருக்கும்போது என்னோட பாஸ்டர் எம்ஜி ஆபிரகாம்னு ஒரு பாஸ்டர் இருந்தார்.
Once I was there in Coimbatore, there was a pastor called MG Abraham.
அப்போ அவரு என்ன செய்தார், ஒரு கன்வென்ஷன் வரப்போகுது கோயம்புத்தூர்ல.
So there was a convention about to come at Coimbatore.
அப்போ விசுவாச வீட்டுல எல்லாம் ரொம்ப கஷ்டம் தான், அன்னைக்கு கஞ்சி தான் கிடைக்கும்,
In those days, in Faith Home, it was so difficult state.
நல்ல சாப்பாடு கிடைக்காது. என்னைக்கா வாரத்துக்கு ஒரு நாள் ஏதோ சிக்கன் தண்ணியா குழம்பு வைப்பாங்க, அதுதான் கிடைக்கும் அந்த நாட்கள்ல.
We had no good food at all. Weekly once we will eat chicken as like with watery gravy.
இந்த சமயத்துல பாஸ்டர் கன்வென்ஷன் வரப்போகுது.
Pastor, convention is going to come.
Pastor உடனே என்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு, தம்பி நம்ம இந்த பொள்ளாச்சி வர போயிட்டு வருவோமா அப்படின்னாரு.
Pastor called me and told that, brother, let's go to Pollachi.
குறிப்பிட்ட ஒரு விசுவாசி பெயரை சொல்றாரு, நம்ம பொள்ளாச்சியோட போயிட்டு வருவோம், அந்த விசுவாசி வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.
He told a particular believer's name and told that let's go to his house at Pollachi and come.
ஏன்னா அந்த அவர் வீட்டுக்கு போனோம்னா கன்வென்ஷனுக்கு ஏதாவது காசு வச்சிருப்பாரு.
Because if you go to his house, he shall give some money for convention.
எப்படி ஒரு அவரே சொல்றாரு, எப்படி ஒரு 500 ரூபா கொடுப்பாரு நமக்கு உதவிக்கு, தேவையா இருக்கு அந்த நாள்ல. அது 500 ரூபாங்கிறது பெரிய காசு. அது
He told that no, at least he'll give 500 rupees, because in those days 500 rupees was great money.
உடனே போகலாம் அப்படின்னாரு.
So he said, we will go.
அப்ப எனக்கும் சந்தோஷம்.
So I was also happy.
சரி பாஸ்டர் போறாரு, பாஸ்டரோட நம்ம போனா நமக்கும் கனம் கிடைக்கும்.
So if we go to pastor, pastor is going, and along with pastor we go, we will get honor.
அப்போ ஒண்ணுமில்ல, கஷ்டமான ஒரு சத்தியமங்கலத்துங்கிற இடத்துல நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன்.
I was doing my ministry in difficult place at Satyamangalam.
அப்போ பாஸ்டர் புறப்பட்டாச்சு.
We started therefore.
ஆனா மற்றொரு பக்கத்துல ஒரு ஆசை, அந்த குறிப்பிட்ட பிரதர் வீட்டுக்கு போறோம், அவர் வீட்டுக்கு போனா நல்ல சாப்பாடு தருவாரு.
So if we go to this particular brother's believer's house, we will get good food, because we don't have food at Faith Home.
ஏன்னா இங்க கஞ்சியா குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால pastor வர்றேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அங்க என்ன செய்யும், நல்லா சாப்பாடு, மீன் கறி முட்டை எல்லாம் வச்சிருப்பாங்க, நல்லா சாப்பிடலாம். அது ஒரு ஆசை உள்ளுக்குள்ள.
So I had a great love and desire that if we go there, we'll get fish, chicken, mutton, egg, and we'll have good food for that.
கார்ல ஏறி பிரயாணம் பண்றோம்.
So we started our journey in car.
Ukkadam தாண்டியாச்சு, கிணத்து கடவை தாண்டியாச்சு, Pollachi பக்கத்துல வண்டி போகுது.
We started some of these places, and vehicle was nearing Pollachi.
திடீர்னு வண்டியை நிறுத்துக்கிடான்னாரு.
So he told, suddenly stop the vehicle.
அப்போ சிஎஸ்ஐ சர்ச்சில் வெளியில ஒரு சோத்துல ஒரு வசனம் எழுதி போட்டிருக்குது,
So there was a CSI church. In CSI church there was the verse written there.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடுவதில்லை.
This verse was, those who seek the Lord, they shall not lack for anything.
வண்டி தம்பி வண்டியை திருப்பினார், நேரா ஃபெய்த்தோம் போனார்.
So he told, brother, please turn the vehicle. Let's go to Faith Home back.
என்னடா நம்ம ஆசையெல்லாம் வீணா போச்சே.
So I thought all my desire was wasted.
3 நாளா கன்வென்ஷன் ஃபாஸ்டிங் முடிஞ்சிச்சு.
So I was fasting for convention 3 days.
கடைசி நாள் அன்னைக்கு ராத்திரி கஞ்சி ஊத்தின, கஞ்சி கிடைச்சிச்சு.
So last night we got kanji.
நாளைக்கு இன்னைக்கு நல்ல சாப்பாடு கிடைக்க போகுதுன்னு நினைச்சு சோத்திரம் பண்ணிக்கிட்டு போனா சோத்திரம்.
If I was praising God, if you're going to get good food,
இவர் என்கிட்ட ஒண்ணு சொல்லல.
he did not tell us this.
அப்படி வண்டி திருப்பி விட்டாரு, வண்டி வந்துகிட்டு இருக்கு, ஒண்ணுமே பேசல.
So vehicle was turned and we were coming towards convention.
அந்த ரகசியத்தை பின்னாடி தான் அவர் சொன்னாரு.
He never told this, why this happened.
அங்க வந்தோம், ஃபெய்த்தோமுக்குள்ள வந்தோம், ரூமுக்குள்ள போனாரு.
We came to Faith Home. He went into the room.
தம்பி என் கதவை பூட்டி சாவி எடுத்துரு அப்படின்னு.
He told that lock my door and take the key with you.
கதவை பூட்டி சாவி எடுத்துட்டோம். நான் கதவை தட்டும் போது தான், பெல் அடிக்கும் போது தான் நீ கதவை திறக்கணும்.
Unless I knock, please don't they open the door, he said.
அவர் முழங்கால் போட்டு கைகளை வைத்து தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தார்.
He knelt down, lifted up his hands and started to praise God.
கதவு ஜன்னல் லேசா திறந்திருக்குது.
The window was slightly opened.
மெதுவா பார்த்தோம். குடிக்க மாட்டேன், குடிக்க கொடுக்கல அவருக்கு.
We peeped in and saw him.
அவர் சாப்பாடு கொடுக்கல.
No food was given, no drink was given.
ஏன்னா பெல் அடிச்சாதான் வரணும்னு சொல்லி வந்திருக்கிறாங்க.
Because he has told that unless I call you, you should not come.
பாஸ்டர்னு யாரும் வந்து தட்டிடக்கூடாது.
No one should not disturb him, pastor.
our சிங்கம் தான். அவரு தெரியும், பழைய ஆட்களுக்கு தெரியும்.
He is like a lion. Old people know him.
அவர் ஏற்கனவே மிலிட்ரியில ரிட்டையர்ட் ஆகி மிலிட்ரியில இருந்துட்டு அவரும் பாஸ்டர் எஸ்பி ரெண்டு பேரும் ஊழியத்துக்கு வந்தவங்க.
And he was retired from the military, and he and Pastor S.P. Ernest came to ministry.
கரெக்ட்னா கரெக்ட் தான், ஜெப நேரம் தான், அந்த நேரம் தான்
They say prayer time is prayer time.
கரெக்டா நடத்துவாங்க அவங்க.
And they lead it very perfectly.
இருந்தா இரு, இல்லாட்டா போயிருன்றுவாங்க.
And they say if you want to be here, live here, or else leave.
ஒன்னும் பேச முடியாது, கதவை தட்டிட முடியாது அங்க.
Nothing we can talk to him. We shall not knock, knock.
ஐயா குடிக்கலையே. காலையில உள்ள போனவர் சாயங்காலம் வரை கதவு திறக்கவே இல்லை.
He entered into the room morning until evening, no door was not open.
சோத்திரம் சோத்திரம் உள்ள சோத்திர சத்தம் மட்டும் தான் கேக்குது.
We were hearing the voice of praise.
சோத்திர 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 சோத்திரம்.
He started to praise God.
கரங்களை உயர்த்தி நல்லா தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு.
He was lifted up by hand and he was praising God well.
ஏன்னா கன்வென்ஷனுக்குரிய தேவை வேணும் அங்க.
Because we need the supplies of convention.
Convention கிடைச்சதெல்லாம் வேலைக்கு போட்டாங்க அவங்க. கட்டட வேலை, வீட்டு கட்டட வேலைக்கு வசதிகளை, வர்றவங்க தங்குறதுக்குரிய வசதிகளை ஒழுங்குபடுத்திட்டாங்க.
Whatever was money, because whatever the money they had, they put it into the building construction for people to come and stay.
ஒண்ணுமே இல்லை.
Had nothing.
ஒரு 6-7 மணிக்கு ஒரு வண்டி வருது.
Around 6 o'clock, 7 o'clock, a vehicle came in.
தேவையான எல்லா மளிகை பொருளும் ஜாமானும் அரிசி எல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. அங்க
All the provisions required for the vegetables or rice and everything came into the truck.
லிஸ்டோட வந்துருச்சு.
It came with a list.
அப்போ அவர்கிட்ட ஜன்னல், பாஸ்டர் ஐயா கன்வென்ஷனுக்கு ஜாமான் வந்திருக்குது, பிரேயர் பண்ண சொல்றாங்க. மெதுவா ஜன்னல்ல லிஸ்ட் அனுப்பணும்.
So from the window, we slowly called him, Pastor, a truck has come for all the needs of provisions. So we have to pray.
ஒரு பதிலுமே வரல.
No answer, no reply.
List எடுத்து பார்த்தாரு, இன்னும் ஒரு பொருள் வர வேண்டியது இருக்குது.
So he saw the list. One more thing has to come.
இது என்னடா எல்லாமே வந்துருச்சு, இன்னும் ஒரு பொருள் வரணுங்கிறாரு.
So everything has come. We are thinking why he is telling one thing has not come.
தொந்தரவு பண்ணாத, திரும்ப தோத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
Don't disturb. Again, he started to praise God.
கடைசியில என்னன்னு பார்த்தா உப்பு மட்டும் அங்க வராம இருந்துச்சு.
So there was no salt in the truck.
ஒரு அம்மா, வயசான அம்மா உப்பு கொண்டுட்டு வர்றாங்க.
An old mother was bringing salt.
Pastor உப்பு வந்திருக்குது. அவர் சொல்லல, உப்பு வந்திருக்குன்னு தான் பெல் அடிச்சாரு.
He
திரும்ப தான் கதவு திறந்தோம்.
did not tell, but we said, Pastor, salt has come. Only then we opened the door and he came in, came out.
தேவைக்கு ஆண்டவரை நோக்கி பார்த்தாங்க.
For their need, they looked down to the Lord.
நீ கர்த்தரை தேடு, மனுஷனை தேடாத.
Seek the Lord, not the man.
நீ வண்டி எடுத்துட்டு நீ பொள்ளாச்சியில மனுஷனை தேடி போகாத.
Do not take the vehicle and go seek the man in Pollachi.
இந்த விசுவாசி தருவாங்கன்னு விசுவாசி பின்னாடி போகாத.
Don't go behind any believer that he will give you.
நீ கர்த்தருடைய சமூகத்தில் உன்னுடைய தேவைகளை கர்த்தர் தருவார்.
Be in God's presence and God shall supply your needs.
விசுவாசத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க இந்த பரிசுத்தவான்கள்.
These saints taught us the faith, how to practice faith.
விசுவாசத்தை படிச்சு அந்த விசுவாசத்தின் அனுபவத்தை கற்றுக் கொடுத்தாங்க.
They learned faith, they expressed the experiences of faith.
தேவனை போய் நல்லா தோத்திரம் பண்ணு, உனக்கு கிடைக்கும்.
If you have need, go and sit down and praise God and it shall be supplied.